தனுர் மாதம் 24ஆம் நாளுக்கு வந்துட்டோம். கொஞ்சம் வெயில் இருக்குது இன்னைக்கு. 2 நாள் மழையாக இருந்ததில்ல, இன்னைக்கு கொஞ்சம் வெயில். அதுக்கேற்ற மாதிரி பாசுரமும் நல்லா பிரைட்டாக பியூட்டிஃபுல்லாக இன்றைக்கி வந்து எம்பெருமானின் திருக்குணங்கள் எல்லாத்தையும் வந்து போற்றும் பாசுரம். மங்களாசாசனம் என்று வைணவர்கள் சொல்வார்கள். ஒரு இடத்தை போற்றி புகழ்வது வந்து மங்களாசாசனம், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்துபடுவது என்று பொருள் எடுத்துக்கொள்ளலாம். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை சேற்றாய் திரள் போற்றி, பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குடிலாய் எரிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல் பாசுரம். அதற்கான சிறிய ஆங்கில விளக்கம். As a Trivikrama, you measured all worlds. Hail your lotus feet. Winning over cruel Ravana and his army, hail your win over his defeat. By helping Arjuna win over Karna's arrows, hail your charioteer deeds. By killing Vatsasura and tree-like demons, hail to your legs so tender. By lifting Govardhana mountain in little finger, hail to your mighty wonder. Engaging to your service and devotion, everyone gets liberation. Be compassionate. Today we have all come together with fervent devotion. ஓங்கி உலகளந்த உத்தமன் என்று ஆரம்பித்து 3 முறை திருவிக்கிரமனை ஆண்டாள் நாச்சியார் அழைப்பார்கள் என்று பார்த்தோம் முன்னாடியே, இல்லையா? அதில் மூன்றாவது பாசுரம் 1லேருந்து 10ல் ஒரு முறை, 10லேருந்து 20ல் ஒரு முறை, 20லேருந்து 30ல் ஒரு முறை அவனை அழைக்கும் பொழுது இது வேள்வியாகிறது. இது ஒரு வேதம், இது ஒரு வேள்வி போல அனைத்து வேதங்களின் சாரமாக கருதப்படுகிறது. 3 முறை ஓங்கி உலகளந்தவனை அழைப்பது என்பது. ஸோ அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடிப்போற்றி. நீ வாமனனா வந்த மகாபலியின் அந்த ஈகோவை, அந்த கொற்றத்தை அடக்கின. அதை உட்காந்து எந்த ஆழ்வார் மங்களாசாசனம் பாடினார்கள் தெரியல. அன்று நீ அளந்ததுக்கு நான் இப்போ பாடுறேன். அளந்தாய் உன் அடி, உன் திருவடி போற்றி.
சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. இலங்கைக்கு போன ராவணன் போன்ற எண்ணற்ற அரக்கர்களை அழித்தாய், தர்மத்தை காத்தாய், ரிஷிகளுக்கு ரக்ஷகன் ஆகிய பரிபாலனம் செய்தாய். சிம்பிளா இருந்துட்டு வந்து கானகத்தில் இருந்த பொழுது அனைத்தையும் செய்தாய். அந்த ராமனே உன் திறமை உன் திரள் போற்றி. போன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. சகடாசுரனை வந்து வதைத்தார், அந்த பொருளும் கொள்ளலாம். பாண்டவருக்கு உதவ அர்ஜுனன், கர்ணனுடைய அத்தனை பானத்தையும் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தான் அர்ஜுனன். அப்போதும் அவனுடைய நாகாஸ்திரத்திலிருந்து அர்ஜுனனை காப்பது அது வந்து கண்ணன் எம்பெருமான் செய்தார். அந்த சகடம், அந்த டிரைவிங் ஃபோர்ஸ், சேரிட்டி டீடு தான் வந்து இங்கே ஆண்டாள் சொல்கிறார்கள். கன்று குடிலாய் எடுத்தாய் எரிந்தாய் கழல் போற்றி. ஒரு அசுரன் என்ன பண்றான்னா, சின்ன மாடுடைய கன்று ரூபத்துல வரான் வத்சாசுரன். அதே டைம்ல விளாம்பழத்துல இன்னொரு அசுரனும் வரானாம். ரெண்டு அசுரனை வந்து சேர்ந்து பார்க்கும்போது இந்த கன்றை தூக்கி எறிந்து விளாமர அந்த மரத்தின் மேல இருந்து ரெண்டு பேரையும் சேர்ந்து ஒரே டைம்ல டக்குன்னு கொன்னாராம் கண்ணன் எம்பெருமான். இப்படி போர் புரியும் திறன் வந்து சின்ன குழந்தை இல்லையா, அப்போலேருந்தே daily danger, daily war, daily strategy. So அப்படி எடுத்தாய் அந்த குணம் போற்றி. இந்த மாதிரி அசுரர்கள் திரும்ப திரும்ப வருவாங்க, என்ன பண்ணுவாங்க, குழந்தைகளை கொல்வார்கள். அப்படிப்பட்ட கம்சன் கிட்டேந்து ஆயர்பாடி கோகுலம் இதனை காத்தாய் உன் குணம் போற்றி. குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. இது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்திரன் தனக்கு பூஜை பண்ணலை என்று சொல்லி ஏகப்பட்ட மழையை பிழிஞ்சான். கண்டினியூஸாக 7 நாள் மழை பெய்யுறது, எல்லாரும் அவஸ்தைப்படுறாங்க. ஆனால் வந்து அந்த கோஷ்டாஷ்டமி, கோபாஷ்டமி என்று சொல்வார்கள். அந்த தினத்தில் கண்ணன் எம்பெருமான் தன்னுடைய சுண்டு விரலால் கோவர்தனகிரியை அப்படியே தூக்கி அத்தனை ஆயர் பெருமக்களையும் காத்தார். கோவர்தனோதார அந்த அந்த பாட்டு கோகுல பால, இந்த சாங்ல வந்து அதான் அவருடைய அந்த தன்னுடைய பக்தர்களை யாரும் இல்லாதவர்களை காக்கும் அந்த தயை, அந்த குணம், அந்த கம்பேஷன், அது வந்து அந்த குணத்தை ஆண்டாள் இங்கு போற்றுகிறார்கள். அந்த சௌலபியம் எளிமையாகவும் இருக்கான், எல்லோருக்கும் வந்து எளிமையாக இருக்கான், பக்தர்கள் அவரை அப்ரோச் பண்ணுறதுக்கு எளிமையாக இருக்கான் இல்லையா? அந்த குடையாய் இருக்கும் அந்த குணத்தை போற்றுகிறார்கள். வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. பாணாசுர வதத்தும் பொழுது என்னாச்சுன்னா, அபிமன்யு அவருடைய மகன் மற்றும் உஷை என்பவரின் காதல் இருந்தது. அதற்கு வந்து பாணாசுரன் வந்து என்ன கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்குற மாப்பிள்ளையை தான் கட்டிக்கணும்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு போர் மூண்டது. பாணாசுரன் வந்து அவர் சைடு வந்து சும்மாதான் அந்த முருகப்பெருமான் இன்னும் பலர் சேர்கிறார்கள். எம்பெருமானுக்கு எதிர்த்து வராங்க. எம்பெருமான் அவரை வென்றார். அப்போ வந்து முருகன் எம்பெருமான் வந்து தன்னுடைய வேலை கொடுத்தார் என்பது போல் ஒரு சரித்திரம் இருக்கிறது. அதவும் எடுத்துக்கலாம். எம்பெருமானுக்கு ஏகப்பட்ட ஆயுதங்கள் உண்டு. சக்கரம், கதை, வில், வாள், 16 ஆயுதங்களும் எப்பவுமே இருக்கும் போரும்போது. அதில் ஒரு ஆயுதமாக வந்து வேலும் இருக்கும். அப்படிப்பட்ட வேல் என்றும் இதனை எடுத்துக்கொள்ளலாம். வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. அந்த வேலை கொண்டவனே எம்பிரானே, உன்னை போற்றுகிறோம். பகைவர்களிடமிருந்து எங்களை காக்கும் வேல், தர்மத்தை ஸ்தாபிக்கும் வேல், பயத்தை போக்கும் வேல், அதனை கொண்ட எம்பெருமானே, என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய். அதாவது உன்னிடம் சேவகம் செய்து பரிபூர்ண பக்தியுடன் அந்த பாவத்தோட நாங்கள் எல்லாரும் வரோம், எங்களுக்கு நீங்கள் என்ன கொடுக்குற பறை, மோட்ச சாம்ராஜ்யம் என்கிற பறையை தருகிறாய். இப்படி பலர் வந்துள்ளனர். எல்லா விதமான யோகங்கள் செய்தவர்கள், ராஜயோகம், தியான யோகம், ஞான யோகம், பக்தி யோகம், கர்ம யோகம் எல்லாம் செய்த முனிவர்களும் வந்தார்கள், யோகிகள் வந்தார்கள், பெரிய பெரிய அரசர்கள் வந்தார்கள். எல்லாருமே பார்த்தோம். வெட்கி தலை குனிந்து போரில் தோற்றவர்கள் வந்தார்கள். உன் அழகினை கண்டு மயங்கியவர்கள் வந்தார்கள். அதுக்கு சூர்பனகை அவளை கூட ஒரு எடுத்துக்காட்டு. இப்படி பலரும் வந்தார்கள். இன்று யார் வந்தோம்? இன்று ஆயர்பாடியில் அத்தனை சிறுமியோரும் சேர்ந்து நாங்களே டைரக்டாக வந்து ஒன்று கேட்குறோம், எம்பிரானே நீங்கள் எழுந்து கொஞ்சம் கேட்கக்கூடாதா, எங்கள் பாடல்களை கேட்டு பறையை அருளக்கூடாதா என்று அன்புடன் கேட்கிறார்கள் ஆண்டாள் நாச்சியார். ஓங்கி உலகளந்தான் அவனின் மூன்றாவது பாசுரத்தை இன்று நாம் அனுபவித்தோம். நன்றி, வணக்கம்.